Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அட்டகாசமான மருகு செடி பற்றி பார்க்கலாங்க. மருகு செடி எனக்கு என்னுடைய ஏஜுக்கு நான் பார்த்த வரைக்கும் இவ்வளோ அடர்த்தியாக வந்ததே இல்லைங்க. இது பார்த்தோன்னையுமே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. மருகு, மறிக்கொழுந்து இதெல்லாம் வந்து நம்ம சாமிக்கு உபயோகப்படுத்துவோம். இதில் நிறைய மெடிசினல் வேல்யூவும் இருக்குது. நல்ல ஒரு வாசனை இருக்கும். இந்த அரோமா தெரப்பிக்கெலாம் பயன்படுத்துவாங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா முகப்பரு, அந்த முகம் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு வந்து இந்த இலைகளை வந்து அந்த கொழுந்துகளை கட் பண்ணி போட்டு நல்லா ஃபேஸ் பேக் மாதிரி பண்ணி போடுவாங்க. அது நான் பார்த்துருக்கேன். ஹெர்பல் இது பியூட்டிஷியன் எல்லாமே இந்த மாதிரி யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். இந்த மருகு நமக்கு இது நாள் வரைக்கும் எப்படி வரும்னு பாருங்கள். எனக்கு இது இந்த அளவு அடர்த்தியாக பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷமாக போயிடுச்சு. ஆஹா, இந்த வாட்டி சூப்பராக வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 தான் கிடச்சிது. அப்படியே அள்ளிட்டு வந்துட்டேன் அந்த 10ஐயும். இந்த மாதிரி பாட்டில் இந்த அளவுக்கு அடர்த்தியாக வந்தது இப்போ தான் ஃபஸ்ட் டைம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வரைக்கும் கிடச்சது பார்த்துக்கோங்க. நான் காமிச்சேன்னா அசந்துருவீங்க. இப்படி கிடச்சிதுங்க. அதுவும் இது கொஞ்சம் அடர்த்தியாக தான் இருக்கும். என்னவோ தெரியல, நாம் வாங்கிட்டு வந்து போட்டோன்னே இப்படி ஆயிரும். அப்புறம் மறுபடியும் நம்ம ஃபர்டிலைசர்லாம் கொடுத்து நம்மளோட மண் கலவையை போட்டு ரெடி பண்ணுவோம். அப்புறம் அடர்த்தியாக வரும். அந்த மாதிரி எனக்கு இதை கொடுக்கவே கஷ்டமாக இருக்கும். யாராவது கேட்டாங்கன்னா சில நேரங்களில் இருந்தாலுமே இல்லைங்க அப்படின்றவேன். ஆனால் வந்து இது இவ்வளோ அருமையாக வந்துடுது இந்த தடவை தான். அதனால் தேவைப்படுறவங்க வீடியோ பார்த்தோன்னே ஆர்டர் பண்ணிக்கோங்க. சூப்பராக வந்திருக்குது. இது வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த ஒரு வாசனை இலை. நம்ம மறிக்கொழுந்து, மருகு அந்த மாதிரி பச்சை சாத்துவாங்க பார்த்துருப்பீங்க. அதில் வந்து இது ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு வெரைட்டி. பெருசாக இதில் என்ன மெடிசனல் வேல்யூலாம் நான் இன்னும் எதுவுமே செக் பண்ணலை. இன்னும் நிறைய இருக்குது, உள்ளுக்கு சாப்பிட்றதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் இது பார்த்தோன்னே சந்தோஷத்தில் ஒரு வீடியோ போட்டேன். தேவைப்படுறவங்க உடனே ஆர்டர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்லேயே.